வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Pongal முடியுதா? பொங்கல் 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 வெயிட்டிங். பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் முடிஞ்சு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. நேற்று நிறைய பேர் வந்து சென்னை திரும்பிட்டு இருக்காங்க. அது பேப்பரில் நம்ம பார்த்தோம், நியூஸில், பாலிமர் நியூஸு, சன் நியூஸ்லாம் பார்த்தோம். இந்த டோல்கேட்டெல்லாம் சரியான கூட்டம். அதாவது போன கூட்டம்லாம் கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் பேர். நான் ஃபஸ்ட் டே ஒரு மூணு லட்சம் பேர், அப்புறம் மூன்றரை லட்சம் பேர், ஆறு லட்சம் பேர் கிட்டத்தட்ட சென்னை விட்டு அவங்க ஊருக்கு போயிருக்காங்க. எல்லாம் ஒரே ரிட்டர்ன் வரப்போ சுங்கச்சாவடியே திணறி போயிடுச்சுன்னாங்க. நேற்று அவ்வளோ ஒரு கூட்டமாக. அதாவது ஒரு பாதி பேர் தான் வந்திருப்பாங்க, மற்றவங்களாம் சண்டே வருவாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டுங்களா? இன்னும் வெள்ளிக்கிழமை ஒரு நாள் லீவ் போட்டால் சனி ஞாயிறு லீவு. ஞாயிற்றுக்கிழமை நைட்டு கிளம்பிட்டா திங்கக்கிழமை காலைல வந்துடுவாங்க எல்லாம் சென்னைக்கு. சென்னை வந்து ஆஸ் யூஷுவலாக வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. பொங்கல் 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 எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த ஃபெஸ்டிவல். ஏன்னா திருவண்ணாமலை போயிட்டு வந்தேன், ரொம்ப அருமையாக இருந்துச்சு டூரு. நீங்களும் பார்த்துருப்பீங்க திருவண்ணாமலையில் அன்னதானம் பண்ணுறது, கண் கலங்க வைக்கும் காட்சிகள், சந்தோஷமான காட்சிகள் எல்லாம் திருவண்ணாமலையில் பார்த்துருப்போம். எல்லாத்தையும் நான் வீடியோ போட்டிருக்கேன், பார்த்தீங்களா? நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க. வடிவேல் சேகருக்கு ஃபோன் பண்ணி அவர்கிட்ட நம்பர் கேட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப thanks. என் நண்பர்களோட அந்த திருவண்ணாமலை கோயில் போயிட்டு வந்தேன். அந்த திருவண்ணாமலை கோயிலில் தங்கிறத பற்றி நான் சொல்லியிருந்தேன். பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் நிறைய லாட்ஜஸ் இருக்குது, கோயிலாண்டே நிறைய லாட்ஜஸ் இருக்குது. அங்கெல்லாம் ரேட்டு நான் போய் கேட்டேன், டபுள் பெட்ரூம் ஆயிரத்தி அறநூறுவாலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் இருக்குது. சரி, சிங்கிள் ரூம் கேட்டேன். அந்த கரெக்டாக பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் நிறைய ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. அங்கே போய் கேட்டதுக்கு சிங்கிள் ரூம்ஸ் வந்து nine hundred rupees, eight hundred rupees. சிம்பிளாக, ஏசியெல்லாம் கிடையாது. அது சுற்றி சுற்றி சொன்னால் கூட சிங்கிள் ரூம், சிங்கிள் ரூம்னா எப்படி சொல்கிறது, ரொம்ப சின்னது, ஒரு சின்ன பெட். அந்த பெட் ஒருத்தர் தான் படுக்க முடியும், ஒருத்தர் கீழே படுக்க கூட இடம் இருக்காது, அந்த மாதிரி சின்ன இடம். ஆனால் அந்த கோயில் கிரிவலத்து கிரிவல பாதையில் அடி அண்ணாமலை, அடி அண்ணாமலை எண்டிங் கிடையாது, அடி அண்ணாமலை கோயில். அந்த இடத்துல அடி அண்ணாமலை கோயில் பேக் சைடில் ஒரு சின்ன ஒரு பாதை போகுது. அந்த பாதையில் பிச்சாண்டவர் இல்லம் சொல்லிட்டு ஒரு இல்லம் இருக்குது. அதாவது அடியார்கள் தங்கும் இல்லம். நாங்கள் போன வருஷம் போய் தங்கினோம். இந்த வருஷம் இடம் இந்த அந்த ரூம் கிடைக்குமா கிடைக்காதான்னு நினச்சி போனோம். ஆனால் அங்கே போனால் ஆல்ரெடி நம்பர் இருந்துச்சு. நம்பர் ஃபோன் பண்ணேன். அவர் ஒரு ந ஒரு சாமியார் எடுத்தார்.
என்ன பண்ணார், இந்த மாதிரி நாங்கள் நாலு பேர் வந்திருக்கோம், சென்னையிலேருந்து அன்னதானம் பண்ண வந்திருக்கோம், அன்னதானம் பண்ணிட்டு நாங்கள் கிளம்பிடுவோம். ஓகே தங்கிக்கிங்க சொல்லிட்டாங்க. என் மூஞ்ச பார்க்கல, எதையுமே பார்க்கல அவங்க. ஏன்னா எல்லாம் ஆள் மாறிட்டு இருக்காங்க. என்ன தங்கிட்டோம், காசு கூட வாங்கலை. மறுநாள் கா காலி பண்ணுறப்போ ரெண்டு நாள் இருந்தோம். செவன் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் ஆயிரத்தி நானூறுரூவா. அவருக்கு ஒரு நூறுரூவா கொடுத்து ஐநூறுரூவா கொடுத்து நான் வந்தேன். அதாவது அவ்வளோ நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாக இயற்கை சார்ந்த இடமா இருக்கும். இப்போ ஃபேமிலியோடு நீங்கள் போகிறவங்க அந்த மாதிரி இடத்துல தங்குங்க, இந்த லாட்ஜெல்லாம் தங்காதீங்க. அவ்வளோ நீட்டாக வச்சுருந்தாங்க. போன வாட்டி நாங்கள் போகிறப்ப கட்டில் கிடையாது, இந்த வாட்டி கட்டில், பெரிய ரூமு, ஒரு ரூம் எக்ஸ்ட்ரா சாவி கொடுத்தாங்க எனக்கு. ஒரு ரூம் தான், நான் ரெண்டு பேருக்கு எக்ஸ்ட்ரா சாவி கொடுத்தாங்க. பக்கத்தில் பாத்ரூம் போய் வாஷ் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறதுக்கு அதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆனால் தங்கினதெல்லாம் ஒரே ரூம் தான். ஆனால் நாங்கள் கால் வலி தாங்க முடியலனால ரொம்ப நொந்துட்டேன். ஃபஸ்ட்டு நைட்டு கோயிலுக்கு போனோம். இது கோயிலுக்கு போய்ட்டு கோச்சிக்காதீங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்த பட்டு சொல்கிறேன், நல்லா பார்த்துங்க. திருவண்ணாமலை கோயில் சாயங்காலம் எட்டு மணிக்கு டான்னு மூடும். எல்லாம் கிழக்கு மேற்கு வடக்கு கிழக்கு மேற்கு இந்த பக்கம் தெற்கு கோபுரங்கள்லாம் மூடியே மூடுவாங்க. எட்டு மணிக்கு மைக்கில் அனௌன்ஸ் பண்ணாங்க, எல்லா கதவும் மூடப்படும் எட்டு மணி கரெக்டாக ஞாபகம் வச்சுங்க. நீ திருவண்ணாமலை கோயில் போகிறவங்க எட்டு மணிக்குள்ளே போயிடுங்க. ஏழு ஐம்பது போனால் கூட ஓகே, உள்ளே விட்ருவாங்க. நாங்கள் என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் டிராஃபிக் ஆச்சு செஞ்சியாண்ட, அது ஏதோ பிரச்சனை சொல்லிட்டு டிராஃபிக் ஆச்சு. அந்த டிராஃபிக்கில் தாண்டி காரை எடுத்து போய் நிறுத்திட்டு இப்போது கண்ணுக்கு கிட்ட தான் ஒரு இருபது அடி தான் இருக்கும் கோயில் உள்ளே போகிறதுக்கு. மைக்கில் அனௌன்ஸ் பண்ணாங்க, எல்லாம் கேட்டு மூடப்படும்ட்டு. நான் கரெக்டாக போகிறோம், கேட் போட்டாங்க. தம்பி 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 தலைவா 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 கொஞ்சம் தரங்க தரங்க, திறக்கவே இல்லை. அப்போ தான் பெல் அடிச்சுனே இருக்காங்க, நாங்கள் போகிறோம். திறக்க மாட்டாங்க, திறந்தாங்க வேலையை போய்ட்டு சொல்லிட்டு சொன்னார். சரி நம்மளுக்கு கொடுப்போனா அவ்வளோதான் சொல்லிவிட்டு கொஞ்சம் மனசு கஷ்டமாச்சு, என்னடா இவ்வளோ தொலைவு போயிட்டு சாமி பார்க்க முடியலன்ட்டு. அப்புறம் வந்துட்டோம். அங்கேருந்து ரூம் போனோம். அந்த பிச்சாண்டவர் இல்லம், அந்த நம்பர் எல்லாமே நான் போட்டிருக்கேன். அந்த பிச்சாண்டவர் நம்பர் நான் போட்டிருக்கேன். திருவண்ணாமலை போகிறேங்க, திருவண்ணாமலை போகிறோம், அந்த ரூமில் போய் தங்குங்க, அடியார்கள் சொல்லி தங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபேமிலியோட போகிற நிம்மதியாக இருக்கலாம், எந்த வித பயம் கிடையாது. ஒரு இயற்கை சூழல் சார்ந்த இடத்துல நீங்கள் இருப்பீங்க, அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அங்கே போய் நைட்டு அங்கே போய் தங்கிட்டு காலையிலேருந்து குளிச்சுட்டு அஞ்சு மணிலாம் எழுந்திரிச்சிட்டு அஞ்சரை ஆறுக்கெல்லாம் கிளம்பி நாங்கள் தான் ஃபஸ்ட்டு நினச்சி நான் போனால் அங்கே உள்ளே இருக்க ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் இருக்காங்க உள்ளே. அவ்வளோ ஒரு கூட்டம். ஏன்னா மறுநாள் வந்து மாட்டுப்பொங்கல் திருவுடல் திருவுடல் நிகழ்ச்சி, அதாவது மாட்டுப்பொங்கலுக்கு வந்து ஒரு விசேஷம் பண்ணி சாமி வந்து பல்லக்கில் தூக்கின்னு தூக்கின்னு தூக்கி தூக்கின்னு வருவாங்க. பயந்துட்ட கூட்டத்தை பார்த்தோம். முடிஞ்ச சரவணா நான் நண்பர்கிட்ட சொன்னேன், அவ்வளோதான் முடிஞ்சது நம்ம கதை. இதை பார்த்து முடிகிறதுக்கு நம்மளுக்கு மத்தியானம் சாயங்காலம் ரெண்டு மூணு நாள் கூட ஆகிடும். அவ்வளோ ஒரு கூட்டம், எக்ஸ்ட்ரீம் கூட்டம். திருவண்ணாமலை அவ்வளோ கூட்டம் வந்துச்சுன்னு தெரில. பெஜாராயிட்டேன் நான், என்ன இவ்வளோ கூட்டமாக இருக்குது சொல்லிட்டு. சரி சொல்லிட்டு அந்த பல்லக்கில் தூக்கிட்டு போவாங்க சாமி, சிவன், பார்வதி, பூமி எல்லாம் கூட்டின்னு போகிறாங்க. சிவன், அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மாள், அந்த மூலவர் கடை என்ன சொல்ல உற்சவர் நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்து சரி அப்படின்னு நம்மள அதெல்லாம் கொடுப்பேன் இருந்துச்சு, நல்லா கும்பிட்டுட்டு அதுவும் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். கண்கொள்ளா காட்சின்னுவாங்க. அதை பார்த்துட்டு கூட்டம் செம்ம கூட்டங்க, லைன் எங்கேயோ நிற்குது. அப்படியே நின்றுக்கிறப்போ அந்த உற்சவர் போனாங்க. உற்சவர்லாம் போனப்பறம் நாங்கள் நின்று தான் பாருங்கள், அவர் ஒரு கும்பல் அப்படியே உள்ளே தள்ளி விட்டுச்சு. தள்ளி விட்டோன்னு தள்ளி விட்டோன்னு கோயிலில் போனோம். பார்த்தா யாரையுமே காணோம், எல்லா ஜனமும் வெளியே இருக்குது. ஒரு ஐம்பது ரூபா லைன் போட்டு, சரி ஐம்பது ரூபா போக நான் சொல்லிட்டு ஐம்பது ரூபா போகிறேன் கடை ஐம்பது ரூபா டிக்கெட்டில் போனால் ஐம்பது ரூபா டிக்கெட் கே கொடுக்கவே இல்லை, யாரும் காணோம். நேராக சாமியாண்ட போயிட்டேன். ஒரு அஞ்சே நிமிஷம் தான், அவ்வளோ கூட்டத்தில் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உள்ள நேராக போய் சாமியை பார்த்துட்டு நல்லா திருப்தியாக கும்பிட்டு வந்தேன். உண்ணாமலை அம்மனும் கும்பிட்டேன். இந்த வாட்டி தான் கொஞ்சம் கூட்டம் இருந்தாலும் நம்மளை சாமியை கொஞ்சம் ஈஸியாக பார்க்க முடியுது. நான் சாமிக்கிட்ட நல்லா வேண்டிக்கினேன். என்ன வேண்டின்னு இருப்பேன் அது உங்களுக்கே தெரியும். ஓகே, இந்த நிகழ்ச்சியெல்லாம் இருக்கட்டும். எனக்கு ஒரு சின்ன ஒரு மன கஷ்டம் வந்துருச்சு கோயிலில் போகிறப்போ. அந்த கோயிலேருந்து பல்லக்கு தூக்கின்னு வருவாங்க இல்லையா, ஒரு இடத்துல நின்று இருந்துச்சு அந்த பல்லக்கு. இதுதான் பல்லக்கு. நான் ஜஸ்ட்டு இப்படி அவ்வளோதான், இப்படி இப்படி தொட்டு அப்படி கும்பிட்டேன். அங்கே ஒரு ஆள், ஏய் ஏய் தொடாத போ போ, நான் நாயை தட்டுற மாதிரி தடுத்து விட்டாங்க. அவன் வந்து பல்லக்கில் கை வச்சுன்னு இப்படி நிற்கிறான். ஒருத்தன் வந்து பல்லக்கு இப்படி வச்சுன்னு இருக்கான், ஒருத்தன் ந நக்கல் நிற்கிறான். இல்லைப்பா, நான் பல்லக்கை தொட்டு தானேப்பா பார்த்தேன். தொட நீ தொடக்கூடாது, போ போ போ, நீ தொடக்கூடாது போ. அவர் ஐயரும் கிடையாது. அந்த கோயிலில் அந்த பல்லக்கெல்லாம் தூக்குவாங்க இல்லையா, அவங்க தான். நீ எல்லாம் தொடக்கூடாது, போ போ போ, கையெடு கையெடு. ஏப்பா நான் பல்லக்கு தள்ளியாக விட்டேன், இதுதான் பல்லக்கு. அப்படி தொட்டு லைட்டாக தொட்டு கும்பிட்டேன். எனக்கு வாக்குவாதம் ஆயிடுச்சு. ஏப்பா நீ மனுஷன் நானும் மனுஷன், நான் தொட்டால் என்னப்பா தீட்டான்னு கேட்டேன் நான். அவனை பார்த்தா குளிக்காமல் இருக்கிற மாதிரியே இருக்கான் அவன். அது ரொம்ப நக்கலாக பல்லக்கு மேலே சாஞ்சி நக்கலாக அப்படியே பார்த்துன்னு இருக்கான். அதாவது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அந்த சமயத்தில் நமக்கு பயங்கர கோவம் வந்துச்சு. நீ மனுஷன்தான் நானும் மனுஷன்தான், தொட்டால் என்ன ஆகிட போகுது, என்ன குத்தம் ஆகிட போகுது. முதல்ல பார்க்கறது என் ஃப்ரெண்டு ராஜா சும்மா இருக்காம அவனை பார்த்தா அழுக்கான், நீ சாமி சாமியை கை வச்சிருக்கேன், நீ குளிச்சியா முதல்ல சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிட்டான் இவன். அப்போ அங்கே இருக்கிறவங்க சமாதானம், போப்பா போப்பா போப்பா, இங்கே இருக்கிறவங்க திமிர் பூச்சவங்க அப்படி தான் இருப்பாங்க சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. ஏன்னா அதான் ஒரு கஷ்டமாயிடுச்சு. இப்படி வந்துன்னு இருக்கேன், பல்லக்கு இருக்குது, ஜஸ்ட்டு இதான் தான் பல்லக்கு வச்சுங்க, அவ்வளோதான். தொட்டு இருப்போம், அது கத்துறாங்க, ஓ தொடு போ போ, போ கத்துற. என்னவோ சாமி வந்து தி தீட்ட இவங்க பண்ணுற அட்டூழியம் அநியாயம் ரொம்ப அநியாயம். அது ஒரு பெ- பெ- பெரிய மன கஷ்டமாயிடுச்சு எனக்கு. இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம், நீங்கள் இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க, ஒரு பலாரம் ஒரு அறை விட்டுருக்க மாட்டீங்க. அவனை பார்த்தா என்ன சொல்கிறதுன்னு தெரில. சாமி வரம் கொடுத்தா கூட பூசாரி வரம் கொடுக்க மாட்டானோ அந்த மாதிரி ஆச்சு. அது ஒரு சின்ன ஒரு நிகழ்வு, மனசு கசப்பாயிடுச்சு. மறக்கணும் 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 பார்த்து மறக்கவும் இல்லை என்னால். ஓகே, இந்த மாதிரி திருவண்ணாமலைக்கு அழகாக போயிட்டு வந்தேன். நீங்களும் திருவண்ணாமலை போகிறவங்க நான் சொன்ன அந்த குடில் இல்லம் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு போய் தங்கிட்டு போங்க. சூப்பராக இருக்கும். பெரிய ரூமு, தண்ணி வசதி நிறைய இருக்குது. பக்கத்தில் மாட்டு கொட்டகை, ஒரு கொசு கூட கிடையாதுங்க. சத்தியமாக நாங்கள் கரண்ட் போயிடுச்சு நாங்கள் போகிறப்போ ஒரு கொசு கூட கிடையாது.
ஃபேன் சுற்றல, குளிர்காலம் சொட்டிங்கும் ஆகலை, குளிரும் எடுக்கலை, கொசு கடிக்கலை, நல்ல ஒரு என்ஜாயபுளாக இருந்துச்சு. இந்த வாட்டி திருவண்ணாமலை போய் அன்னதானம்லாம் ரொம்ப போனோம். அன்னதானம் பண்ணுறப்போ கண் கலங்க வைக்க நிகழ்வுகள் நிறைய நடந்துச்சு. அது குட்டி குட்டியாக வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அங்கே ஒரு அம்மா இருக்காங்க. பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க தான் அன்னதானம் பண்ண போனோம். ஒரு ஐம்பது பெட்ஷீட்டு, ஒரு ஐம்பது டவல், பெரிய பெரிய டவல் அதெல்லாம் எடுத்துன்னு அன்னதானம் எடுத்துன்னு எவ்வளோ நாங்கள் செலவு பண்ணோம் நாங்கள் ஷேர் பண்ணி போய்க்கிறோம். போட்டு முடியாதவங்களாம் பெட்ஷீட் போத்துறது, டவல் கொடுக்குறது, அது மாதிரி பண்ணிட்டு வந்தோம். சிறப்பாக இருந்துச்சு. ஓம் நம சிவாய.